ஹலோ ஹாய் மக்களே, welcome to our Chennai property Kirayam. நம்ம சேனலில் நீங்கள் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி மணிவாக்கம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தாங்க. மெயின் ரோடில் தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து நம்மளுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டு பிளாட்டை தாங்க பார்க்க போகிறோம். மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் உங்களுக்கு ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டு பிளாட்டுங்க. ஸோ இந்த பிளாட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிகேதன் ஸ்கூல் இருக்குங்க. அந்த ஸ்கூலோடைய பில்டிங் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம லேண்டுக்கு ரெண்டு தெரு அடுத்தது தாங்க ஸ்ரீநிகேதன் ஸ்கூலு. மெயின் ரோட்ல வந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட்டில் நம்ம லேண்டுங்க. ஸோ இதுதாங்க ஸ்கூலு. இந்த ஸ்கூல்லேருந்து பிஃபோர் டூ ஸ்ட்ரீட்டுக்கு முன்னாடியே நம்ம பிளாட் வந்துருங்க. ஸோ இது ஒரு C M D A approved plot. Total extent பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பில்டிங் தெரியுது பாருங்கள், ரூபி பில்டிங்கு. ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த பிளாட் இருக்குது. இதோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பது அடிங்க, லென்த் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு அடி, மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூறு டோட்டலாக two thousand two hundred square feet வந்து எக்ஸ்டெண்ட் இருக்குங்க. இது ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டு பிளாட்ன்றதுனால நீங்கள் லோனில் போய் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ஒரு ஸ்ரீநிகேதன் ஸ்கூல்லேருந்து பக்கத்துலேயும் ஒரு மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயும் பார்க்குறவங்க கண்டிப்பாக அந்த லேண்டை வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இதோடைய ரோடோடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடுங்க. ஸோ ஃபார்ட்டி ஃபீட் ரோடு நம்மளுக்கு இதோட அட்வான்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடுங்க, சிஎம்டிஏ அப்ரூவ்டு பிளாட்டுங்க, ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிற பிளாட்டுங்க, மெயின் ரோட்லேருந்து நியர்பை பிளாட்டுங்க. ஸோ எல்லாத்துக்குமே இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து உங்களுக்கு வந்து ஆக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கிட்ட தாங்க. அதை விட முக்கியம் இது ஒரு நார்த்து ஃபேஸிங் பிளாட்டுங்க. லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பர் ஸ்கொயர் ஃபீட்டு வந்து ஃபைவ் தௌசண்ட் நெகோஷியபிள் சொல்லியிருக்காருங்க. ஸோ இது வந்து தாராளமாக இந்த இடத்துல வந்து கொடுத்து வாங்கலாங்க. ஃபைவ் தௌசண்ட் நெகோஷியபிள்ன்றது வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் லேஅவுட்டு போடுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் வந்து இன்னும் இந்த ஆதனூர் உள்ளெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இது மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் நம்மளுக்கு முதல் உள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட்லேயே எந்த பிளாட் இருக்குங்க. ஸோ வந்து பாருங்கள், பிளாட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. பிளாட்டை பார்த்த பிறகு நம்ம நெகோசியேஷன் பேசிக்கலாங்க கண்டிப்பாக. ஸோ பிளாட்டை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்கிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ஸ்கூல் பக்கத்தில் வேணும், நியர்பை ரோடு பக்கத்தில் வேணுன்றவங்க, நார்த் ஃபேஸிங்கில் பார்க்குறவங்க, ஃபார்ட்டி ஃபீட் ரோட்டில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பிளாட்டை வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்கிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக தொடர்ந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா ப்ராப்பர்ட்டியும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.